NEET மூலமாக MBBS செல்கிறோம் அல்லவா? NEET மூலமாக மருத்துவத்துறையை சார்ந்த வேறு படிப்புகளுக்கு செல்ல முடியுமா சொல்லுங்கள் அங்கிள் என்று கேட்டிருக்கிறார். BDS செல்லலாம், பேச்சுலர் ஆஃப் டென்டல் சர்ஜரி செல்லலாம். இதை தவிர BAMS, bachelor of Ayurvedic medicine and surgery, BAMS Ayurvedic studies இருக்கிறது அல்லவா, அங்கே செல்வதற்கு NEET அவசியம். BUMS Unani மருத்துவம் என்று நாம் படிக்கிறோம் அல்லவா, bachelor of Unani and medicine and surgery, இவற்றிற்கு செல்வதற்கும் NEET கண்டிப்பாக அவசியம். BHMS என்று சொல்லக்கூடிய homeopathy, bachelor of homeopathy medicine and surgery. அதை தவிர சித்த மருத்துவம், சித்த கல்லூரி இருக்கிறது அல்லவா, அந்த சித்த கல்லூரிக்கு செல்வதற்கும் நீங்கள் NEET examination கண்டிப்பாக அவசியம். இதனை நீங்கள் கைக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். NEET இல்லாமல் BSc nursing படிக்க வேண்டும், டிப்ளமோ நர்சிங் படிக்க வேண்டும், செல்லலாம். ஃபார்மசி படிக்க, டிப்ளமோ ஃபார்மசி படிக்கலாம், BSc pharmacy படிக்கலாம். அதே போல் மெடிக்கல் லேப் டெக்னாலஜி படிக்க வேண்டும் என்று விரும்புகின்ற மாணவர்கள் நீங்கள் நிச்சயமாக படிக்கலாம். BVSc என்று சொல்லக்கூடிய கால்நடை மருத்துவராக நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் பேச்சுலர் ஆஃப் வெட்டினரி சயின்சஸ், இதற்கு NEET தேவையில்லை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். MBBS நிச்சயமாக நீங்கள் ஆக வேண்டும். NEET examination மட்டுமல்ல, எத்தனையோ தேர்வுகள் இருக்கிறது என்று சொல்லி நம்முடைய அன்பு சகோதரர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அதை திரும்ப சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். பிசிக்ஸ் 180, கெமிஸ்ட்ரி 180, பாட்னி சுவாலஜி எல்லாம் சேர்த்து 360 மதிப்பெண்கள், மொத்தம் 720 மதிப்பெண்களுக்கு நீங்கள் தேர்வு எழுத வேண்டும். நீங்கள் தேர்வு எழுதும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விதிமுறைகள் என்னவென்று சொன்னால், பிசிக்ஸில் 45 கேள்வி, கெமிஸ்ட்ரியில் 45 கேள்வி, பாட்னி சுவாலஜி ரெண்டு சேர்த்து 90 கேள்விகள். ஒரு கேள்விக்கு 4 மதிப்பெண்கள் வீதமாக 720 மதிப்பெண்கள் இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் தேர்ச்சி பெற வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகின்றேன். அதே நேரத்தில் ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன், அருமையான மாணவ செல்வங்களே, கேள்விக்கான பதில் தவறாக இருந்தால் நெகட்டிவ் மார்க் உண்டு. ஒரு கேள்வி தவறாக இருந்தால் -1 உண்டு. இதை மனதில் வைத்து நீங்கள் தேர்வு எழுத வேண்டும். நிறைய மாணவர்கள் நான் நன்றாகத்தானே எழுதினேன், ஏன் மதிப்பெண்கள் குறைவாக வருகிறது என்று சொன்னால், நீங்கள் ஒருவேளை 100 கேள்விகளுக்கு சரியாக பதில் எழுதியிருக்கிறீர்கள், 100 இன்டு 4 400, 720க்கு. ஆனால் மீதி உள்ள கேள்விகளுக்கு 80 கேள்விகளுக்கு நீங்கள் தவறான பதிலை எழுதியிருந்தால் -1 -1 -1 -1 என்று சொல்லி அந்த 400 எப்படி குறைந்திருக்கும் என்பதை சிந்தித்து பார்த்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் என்னுடைய மகனும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பதாக திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ் பக்கத்திலே சென்று கொண்டிருந்த போது அங்கே விளையாடி கொண்டிருந்தார்கள் சில மாணவர்கள். மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்களே, சென்று பார்த்துவிட்டு செல்வோமே என்று சொல்லி என்னுடைய மகன் சொன்னான். நாங்கள் சென்று அந்த இடத்தில் பார்த்து கொண்டிருந்த போது அந்த இன்டர்வல் டைம் வந்தது. அந்த மாணவ செல்வங்கள் வெளியே வந்தார்கள். ஆனால் அவர்கள் முகங்கள், சில மாணவர்களுடைய முகங்கள் தமிழ் முகங்களாக இல்லை, வேறு முகங்களாக இருந்தது. இது வேறு முகங்களாக இருக்கிறார்களே என்று சொல்லி அந்த மாணவர்களிடம் சென்று, you are from which state என்று நாங்கள் பொதுவாக கேட்டோம். We are from Nagaland என்று சொன்னார். நார்த் இந்தியாவிலிருந்து எப்படி ஒரு திருநெல்வேலி மெடிக்கல் கல்லூரியில் வந்து படிக்கிறார்கள் என்று சொல்லி அப்போது கிட்டத்தட்ட ஒரு 12 வருடங்களுக்கு முன்பதாக நான் யோசித்து பார்த்தது இப்போதும் ஞாபகத்தில் இருக்கிறது. 15% இடஒதுக்கீடு அதர் ஸ்டேட் கோட்டா என்று இருக்கிறது.
வேறு மாநிலத்தை சார்ந்த மாணவ செல்வங்கள் 15% தமிழ்நாட்டில் வந்து படிக்கலாம். 100 சீட் ஒரு மெடிக்கல் கல்லூரியில் இருக்கிறது என்று சொன்னால் 85 மாணவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் இருப்பார்கள். 15 மாணவர்கள் அதர் ஸ்டேட் கேட்டகரி மாணவர்கள். தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவக் கல்லூரிகள் பெயரையும் புகழையும் பற்றி மிகச் சிறப்பாக இருக்கிறதே, அப்படிப்பட்ட மருத்துவக் கல்லூரியில் படிப்பதற்கு அவர்களும் போட்டி போட்டு வருகிறார்கள். ஏன் நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது? ஏன் ஒரு கர்நாடகாவிலே, ஒரு கேரளாவிலே, ஒரு ஆந்திராவிலே, ஒரு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய top government and government aided இன்ஸ்டிடியூஷனில் other state quota அந்த 15% இடஒதுக்கீட்டில் நீங்களும் செல்ல வேண்டும். பெற்றோர்களும் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். ஏதோ தள்ளி நீங்கள் சென்று படிப்பதற்கு விருப்பமில்லை என்று இருக்கக்கூடாது. அந்த ஃபெசிலிட்டி எப்படி தமிழ்நாட்டிற்குள் வந்து மற்ற மாநிலத்தவர்கள் பயன்படுத்துகிறார்களோ அதே விதமான சிந்தனையை நான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக விதைக்கிறேன்.